திருப்பூர் அருகே சின்ன காளிப்பாளையம் கிராமத்தில் மாநகராட்சி குப்பையை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆடு மாடுகளுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சின்ன காளிப்பாளையம் கிராமத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்தில் குப்பைகளை கொட்ட கொடுக்கப்பட்ட அனுமதிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வேலம்பாளையம், ஆறுமுத்தாம்பாளையம், கரைப்புதூர், இடுவாய் ஆகிய நான்கு ஊராட்சிகளை சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பகுதிகளில் குப்பை கிடங்கு உருவாக்கும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் அதற்கு எதிர்ப்புறமாக சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஆடு, மாடு, குதிரை என கால்நடைகளோடு வந்து குப்பை கொட்டும் திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும் என கூறி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குப்பைகளை கிராம பகுதியில் கொண்டு வந்து கொட்டுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் எனவும் விவசாயம் பாதிக்கப்படும் எனவும் கால்நடைகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் குப்பை கொட்டும் நிலத்திற்கு அருகிலேயே அறிவியல் பூங்கா அமைந்துள்ளதால் சுற்றுச்சூழல் பாதிக்கும் என அப்பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.